பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, ஓம் சிவ சிவ ஓம். பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்கள் உள்ளங்களிலும் உங்கள் இல்லங்களிலும் முழுமையாக பரவட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நேற்று திருச்சியில் இருந்தோம். இன்றைக்கி வந்து சிவகங்கை மாவட்டத்தில் காலையில் பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகரை மிக அருமையாக தரிசனம் செய்துவிட்டு இன்றைக்கி கோயிலில் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே ஒரு 50-60 பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அருமையாக ஒரு நிதானமாக நல்ல ஒரு அருமையான தரிசனம் செய்துவிட்டு ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலையை வந்து இங்கே எளிமையாக கிடைக்கக்கூடிய நிறைய மூலிகைகள்லாம், மூலிகை செடிகள் எல்லாமே நிறைய நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களே நிறையா மூலிகை செடிகள் இருக்குது. மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதை காஞ்சதை கூட நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி நீங்கள் சமையலில் உபயோகப்படுத்தக்கூடிய கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லவங்கப்பட்டை, அப்புறம் இந்த பிரியாணியில் போடக்கூடிய பிரியாணி இலை, இது எல்லாமே மூலிகை தான் பார்த்திங்கன்னா. இப்போ நீங்கள் வெத்தலை எடுத்துக்கோங்க, அது வந்து தெய்வ மூலிகை. அதில் ஆண் வெத்தலை பெண் வெத்தலை இருக்குது. சில பூஜைகளுக்கு ஆண் வெத்தலை பயன்படுத்துவாங்க, சில பூஜைகளுக்கு பெண் வெத்தலைகளை பயன்படுத்துவாங்க, சில அலி வெத்தலை இருக்குது, அதை ஒரு சிலர் பயன்படுத்துவாங்க. ஆனால் அது வந்து நார்மலாக தேவைப்படாது, அது பயன்படுத்தக்கூடியவங்க சில பூஜைகளுக்கு பயன்படுத்துவாங்க. இது மாதிரி எல்லாமே நிறைய மூலிகைகள் தான். இப்போ அதுபோல் எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகை. ஏன்னா நிறையா மூலிகைகள் வந்து கொல்லிமலை எக்கச்சக்கமாக இருந்தது. இப்போ வந்து நிறைய அது வந்து அழிக்கப்பட்டு விட்டது. சில ஏரியாக்களில் இன்றைக்கும் வந்து நல்ல மூலிகைகள் கிடைக்கிது. ஸோ அது மாதிரி எங்கே ஃபாரஸ்ட் ஏரியா பார்த்தாலும் நாங்கள் தேடுவோம் எதாவது கிடைக்குமான்னு. நிறையா மூலிகைகள் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு பேர் தெரிஞ்ச அளவுக்கு சில மூலிகைகள் வந்து யாராவது அதை இனம் காட்ட வேண்டும். ஏன்னா வந்து அது தெரியாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லா மூலிகையுமே நமக்கு தெரியும், கண்டுபிடிச்சி எடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்காக சில ஆதிவாசிகள் உதவிகளை நாட வேண்டியது இருக்கும். இப்போ கேரளாவில் எடுக்கிற மூலிகைகள் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையங்கிரி மலையில் எடுக்கக்கூடிய மூலிகைகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது, சுள மூலிகைகள் இருக்குது. நிறைய மலை, சின்ன சின்ன மலைகள் நிறைய இடத்துல இருக்கும். அங்கெல்லாம் அற்புதமான மூலிகைகள்லாம் கிடைக்கும். இப்போ சமீபத்தில் கூட நான் ஒரு கிருஷ்ணகிரிக்கு vaasthu பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போகும்போது சில அருமையான மூலிகைகள் நார்மலாக ரோட்டில் இருந்தது பார்த்திங்கன்னா, அது மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்தோம். ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு அருமையான ஒரு மூலிகைகள்லாம் கிடச்சிது இன்றைக்கி. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து இப்போ நீ அடுத்தது கோயம்புத்தூர், கேரளா, இது மாதிரி பயணங்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து நேற்று ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இப்போ எப்படின்னா வந்து திருச்செந்தூரில் வந்து 6 மணி நேரம் நாங்கள் காத்திருந்து தரிசனம் பண்ணோம். அப்போ வந்து அதிகாரிகள் எங்களை அலட்சியப்படுத்தினார்கள் அப்படின்னு செய்தி வெளியானது.
இப்போ வந்து நம்ம பலமுறை சொல்லிட்டோம், ரொம்ப கூட்டத்தில் வந்து போகாதீங்க, அதீதமான கூட்டத்தில் இடித்து தள்ளி போய் வழிபாடு பண்ணாதீங்க அப்படிங்கும்போது ஒரு நேயர் கேட்டார், சார் அப்போ கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிறீங்களா சார் அப்படின்னாரு. அந்த அர்த்தத்தை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு லீவு கிடைக்கும்போது நீங்கள் போகிறீங்க, இல்லை நான் சொல்லுவேன் லீவு போட்டு நீங்கள் கோயிலுக்கு போங்கன்னு நான் சொல்லவே இல்லை. இதுவரையிலும் ஒரு 25 ஆண்டு காலமாக நம்ம parigarangal உங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலில் செய்யுங்க, விளக்கேற்றுங்க, இந்த நாளில் போய் இந்த நட்சத்திரத்தில் இந்த சாமியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி அது வந்து ஒரு 90-95% உங்களுக்கு காரியங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நேற்று ஒரு சமீபத்தில் இப்போ நம்ம திருச்சியில் கூட வந்து 2-3 நேயர்கள் வந்து எனக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும் மட்டும் சொல்லுங்கள் சார், வேறு ஒன்றுமே வேணாம், அவ்வளோதான், இது வரைக்கும் என்னுடைய கட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. திருநெல்வேலியில் அதேமாரி வந்து எனக்கு என்னுடைய எதுக்கு எந்த கோயிலுக்கு எவ்வளோ போகணும் என்ன இருக்குது அவ்வளோதான். ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது, இப்படி அங்கே இங்கே இங்கே அங்கே இது என்ன வந்து இந்த ஹோட்டலில் டேஸ்ட் நல்லாயிருக்கு, அந்த ஹோட்டலில் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு. உங்கள் எல்லா ஊர்கள்லேயும் நல்ல அருமையான ஜோதிடர்கள் இருக்காங்க, அருமையாக மிக பிரமாதமாக. அவங்க பிரபலமாகாமல் இருக்கலாம், ஆனால் அருமையான விஷயங்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை விஷயங்களை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து அவங்கள ஒதுக்கக்கூடாது. நமக்கு பாசிட்டிவாக சொல்லி அப்படி ஆகிடும், நீங்கள் அங்கேயோ போய்டுவீங்க எங்கேயோ போய்டுவீங்கன்னு கவுத்து விட்ருவாங்க. அது மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு வந்து அது பெயர்ச்சியானோன்னா நீங்கள் கோடீஸ்வராக போகிறீர்கள் அப்படிங்கிறத நம்பாதீங்க. இது வந்து எப்படின்னா ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வழிக்கு வழி சொல்லக்கூடிய கலையே தவிர எத்தனை முறை பதிவு செய்யலாம். இப்போ பாருங்கள், 20-25 ஆண்டு காலமாக நம்ம வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனியை பற்றி பல விளக்கங்கள் சொல்லிட்டோம். 30 வயசுக்குள்ளே 15 வருஷம் அது நடந்தே ஆகும். அந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் கார் ஓட்ட பழகுவீங்க, புது கார் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், புது மொழி கற்றுப்பீங்க, வெளிநாடு பயணம் இருக்கும், அரசு வேலை கிடைக்கும், இதே மாதிரி நல்ல நல்ல பதவிகள் கிடைக்கும். நீங்கள் அரசியல் தலைவர்களெல்லாம் பாருங்களேன், பல பேர் அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஏழரை சனி தான் பதவியில் மிக உயர்ந்த பதவியில் அமர்ந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் உங்களதை மட்டும் பார்த்துட்டு உங்கள் நட்சத்திரத்தை மட்டும் பார்க்காம சும்மா ஜஸ்ட் அதுக்காக அதில் மூழ்கி முத்தெடுக்க சொல்லலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் ஒருத்தருக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ தசாபுக்திகள் சரியில்லாத போது என்ன ஆகிடும்னா ஒரு கெட்ட பலன் நடக்குமா, இவங்க உடனே ஏழரை சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உடனே. அதாவது ஒரு இவங்க என்ன மன அமைப்பை வச்சுருக்காங்கன்னா, சனி பகவான் அப்படின்னா ஏதோ ஒரு ஒதுக்கப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிற நம்ம இருக்கிறதுலே வந்து மிக அற்புதமான அருமையான நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அதே மாதிரி உங்களுக்கு கெடுதல்கள் வரதை தடுக்கிறதும் அவர் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கெடுதல் வரதை கூட சில நேரத்தில் சில விஷயங்கள் நம்ம கிடைக்காம போகிறது ரொம்ப நல்லதுங்க.
நீங்கள் ரெகுலராக மாதம் மாதம் ஒரு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி அழகாக சிஸ்டமேட்டிக்காக செலவு பண்ணிட்டு குடும்பம் நடத்துகிற ஒருத்தர் போயிட்டு திடீர்னு ஒரு 500 கோடி கொடுத்தா என்னங்க பண்ணுவார்? அவரால் அதை கையாள தெரியாது. 90 90 இப்படி சொல்லிக்கலாம், சும்மா வாய்க்கு என்ன வேணாலும் பேசலாம். உங்களுக்கு வந்து அதை கையாள தெரியாமல் போய்விடும். எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ இதெல்லாம் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, தாந்திரிக்கெல்லாம் இருக்குது. தாந்திரிக்னா ஒன்று நீங்கள் ஏதாவது வித்தியாசமாக திங்க் பண்ண வேண்டாம் வச்சுங்களா. அப்படிங்கும்போது வந்து இதை இப்போ புரியாமல் வந்து இந்த ஏழரை சனி எனக்கு நடக்குது, அதனால தான் காலில் அடிபடிச்சு கையில் அடிபடிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் வந்து எனக்கு அதனால தான் தொல்லை ரொம்ப படைச்சது, போனோன்னு நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அதை கவனித்து பாருங்கள். அதை கவனித்து பார்க்க பார்க்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போய்டும் அந்த உண்மை என்ன, நான் சொல்கிறதுக்கு உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சு போய்டும். ஆனால் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த பணியுமே செய்யாதீங்க. ஆக்சுவலாக ஜாதகம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு வழிகாட்டுதல் தானே தவிர அதுதான் உங்களுக்கு முழுக்க முழுக்க தீர்வுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு திருமணமானதுக்கப்புறமா போயிட்டு இந்த ஜாதகத்தை ஏங்க இந்த ஜாதகத்தோடு சேர்த்திங்க, அதனால தாங்க டைவர்ஸ் அப்படின்லாம் சொல்லி குழப்புற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது மாதிரிலாம் கிடையாதுங்க. அந்த ஒரு அமைப்பை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் உங்களுக்கு குறையான ஜாதகம் தான் வந்து மனைவியாகவோ கணவனாகவோ வாய்ப்புன்னு பல முறை நான் நிரூபிச்சிருக்கேன் நேரடியாக. இதுதான் இதுக்கு இருந்தால் இப்படி தான் வரும், இதை குறைச்சிக்க போய் நீங்கள் துர்க்கையை வழிபடலாம். இப்படி இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வழிபாடுகளை இப்போ சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி இந்த மாதிரி தவறான கருத்துக்களை மனசில் பதிய வச்சுக்காதீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.